மூலம் என்று யாவரும் துதி செய்ய
மேலே அடிக்கிறது தெரியல.
அந்த கரிகாரி சித்தம்மாயன் தவிடக்கும் உத்திரநாயன்
இல்லை, துணி நல்லா தான் இருக்குது பாரு. அதான் அது அழுக்குன்னு இல்லையே.
அந்த கண்ணனும் மணி வண்ணனும்
இல்லை, அந்த சேடு அவன் இந்த போட்டுக்கிற துணிக்கு தான்.
சவுண்டு சவுண்டு
ஓ, அது அது அதான் துணி நல்லா பக்காவாக பிராண்டு.
அங்கே கண்ணனும் மணி வண்ணனும்.
போட்டுக்கிற.
மாதவா, உலகத்திலே காத்தல் படைத்தல் அழித்தல் என்று சொல்லக்கூடிய மூதாதி தேவர்கள் மூவர்கள் யார் தெரியுமா?
யாரு?
கைலமலையிலே ஆண்டு வரக்கூடிய சிவபெருமானுக்கு படியளக்கக்கூடிய வேலை. உலகத்திலே எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவபேதங்களையும் பிண்டம் பிடிக்கக்கூடிய வேலை பிரம்மாவுக்கு.
சரி, என்ன
எனக்கு என்ன வேலை? உலகத்திலே எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவபேதங்களையும் அழிக்கக்கூடிய வேலை. அழிக்கிறதுனா எப்படி மாதவா?
சொல்றது?
சிறியவனா இருப்பவனே வேலே கோடீஸ்வரன் ஆக்கக்கூடிய இன்னும் மாதவா என்ன சொல்லுவாங்க, கொடுக்க மனம் இருந்தா எவ்வளவு கோடி கோடியா கொடுக்கலாமா? மாதவா, இன்னும் ஒன்று, ஒரு கோடியனுடைய காலில் சலங்கை கட்டினா ஊட்ட சுத்தி தான் கண்டுமா.
ஆமா.
ஒரு கிருடனுடைய காலில் சலங்கை கட்டினா உலக ஐம்பத்தாறு தேசமா. அப்படி போல இந்த பத்து ரூபா உங்களுக்கு டீ செலவு காசு. அப்படி இந்த வேடத்தையும் பாராட்டி இப்படியாப்பட்ட மாபெரும் சபையில உங்களுக்கு பேரு கார்த்தியண்ணன் என்று சொல்லக்கூடியவர் எனக்காக இருபது ரூபா அன்பளிப்பு. எப்படி தெரியுமா இருக்க வேண்டும்? அட பட்டி பேருக வேணும், பால்பான பொங்க வேணும், அங்க குட்டி பேருக வேணும், குடும்ப இருக்க வேணும். அந்த போட அங்க பக்கமெல்லாம் ஐயா அரசு பட்டி சாமி வாழ வேணும்.
மாதவா, அவர் சொத்துல இருந்து எனக்காக இருவரும் அன்பளிப்பு, அவருடைய குடும்பங்களும் கூத்து பார்த்திற்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து உள்ளங்களும். கலை கலை என்பது என்னைக்குமே அழியாம இருக்கணும் அப்படி என்று சொல்லி, ஏய் சத்தப்படாத, நம்மளுடைய கலையே அழியக்கூடாது. எது கலை என்றால் என்ன? கலையிலே முப்பத்தி ரெண்டு அப்படி இருக்கக்கூடிய கலைகள்ல இந்த தெருக்கூத்து அழியாம இருக்கணும் அப்படி என்று நினைத்து வெள்ளாளப்பட்டியிலே எழுந்தருளிய Selvam YouTube channel, Selvam YouTube channel அதிலே நம்மளுடைய ஒளிபரப்பு எடுத்து நாட்டிலே இருக்கக்கூடிய, இங்க மட்டுமல்ல நாட்டிலே முழுசும் அனைவர்களுக்கும் நம்மளுடைய பெரிய விழாவை சிவா கடவுளே பகவானே அப்படி ஒளிபரப்பக்கூடிய நம்மளுடைய செல்வம் யூடியூப் சேனல் அவருடைய குடும்பங்களும் நம்மளுடைய கலைமகள் நம்மளுடைய கலையில் தேர்ந்தெடுத்த அனைத்து கலைஞர்களையும் வெளியே புகழ்ந்து போற்றக்கூடிய செல்வம் யூடியூப் சேனல், அந்த யூடியூப் சேனலை பார்த்தவர்களும் அதை காதால் கேட்பவர்களும் நம்ம கலையை அழியாமல் இருக்க வேண்டும் என்று இந்த செல்வம் யூடியூப் சேனல் அவர்களையும் செல்வம் அவர்களையும் இங்கு இருக்கக்கூடிய கலைமகள் நாடக சபா குழுவினர்கள் அனைவர்களும் ஒன்றாக சேர்ந்து எங்களுடைய மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம் வணக்கம் வணக்கம். அப்படி இருந்தாலும் நான் கண்ணன், மணிவண்ணன், நந்தன், முகுந்தன், கோவிந்தன், கோபாலன், பருத்த சாரதி, மதிசூதனன் என்று பெயர் எனக்கு. அப்படி இருந்தாலும் அந்த பொண்ணாகப்பட்டவங்க என்னுடைய எனக்காக சொத்துக்காக முப்பது அன்பளிப்பு, அவருடைய குடும்பங்கள் அருகுபோல் வேரூன்றி மூங்கில் போல் தலைதலைத்து என்றைக்கு சுகத்தோடு வாழ வேண்டும். அப்படி இருந்தாலும் மாதவா, இன்றைய தினத்திலே நான் எதற்காக வந்திருக்கேன் தெரியுமா?
சரி, நான் சும்மா வந்து நின்னுட்டு போலான்னு
நான் இல்லைன்னா நீ தான் முடிய முடியாத. என்ன காரணம்? என்ன காரணம் தெரியுமா மாதவா? அதோ நிகண்டகிரி நிகண்டகிரியை ஆண்டு வரக்கூடிய நிகண்டகிரியை ஆண்டு வரக்கூடிய எரிகண்டா சூரனாகப்பட்டவை தேவர்கள் முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிகள். அது மட்டுமல்ல, பெற்ற பிள்ளை என்று பாராமல் படுக்கி அந்த காளிக்கு வரத்தை வெட்டி அந்த பிள்ளையை வெட்டி பலி கொடுத்து தன்னுடைய மனைவியும் கொண்டு விட்டான். அதை மட்டுமல்ல, அந்த தேவர்களிட்டே இருக்கக்கூடிய உமா பார்வதி கிட்ட இருக்கக்கூடிய சுக்குமாந்தடி, அவ கையில இருக்கக்கூடிய வீரச்சபுக்க பஞ்சார பெட்டி அனைத்தும் வாங்கி இந்த தேவர்களை எல்லாம் ஆட்டி படைக்கிறான். ஏன்னா இவனை நாட்டுல வைத்திருந்தா குடிபட மக்களை யாரையுமே வச்சிருக்க மாட்டான். அதனால இந்த சூதுக்கார மாயனுக்கு மட்டுமே அவனை எப்படி கொல்லணுங்கிற ஒரு வழி தெரியும். அதனால நான் உடனடியாக சென்று அந்த இவனை கொல்ல வேண்டும். உடனடியாக எரிகின்றா சூரனை கொல்ல வேண்டும். எப்படி போக வேண்டும் தெரியுமா மாதவா? இந்த ரூபத்திலே சென்றால் அவனை வெல்ல முடியாது.
அப்படி வெல்வதா இருந்தா என்னுடைய மகன் மனைவியாக விளங்கக்கூடிய ஆதிலட்சுமி என்று சொல்லக்கூடியவளை அவளை வரவழைத்து அவளிடத்திலே குரத்தியாக கிருஷ்ணா கங்கா நதியிலே குளித்தா அவள் பெண்ணாக இருந்தா கூட அவளுக்கு மாதவிடாய் ஆயிடும். அப்படி என்று கடவுளுடைய கட்டளை நான் கொடுக்கிறேன் அவளுக்கு. கொடுத்ததுனால கிருஷ்ணா கங்கா நதியிலே குழு தலைமுழுகி அவள் ஒரு மலைஜாதி குரத்தியாக்கி அவளிடத்திலே சென்று அவர் ரணமோடி வைத்திருக்கிறான். யாரு? அந்த எரிகண்டா சூரன் ரணமோடி வச்சிருக்கிறான். இந்த ரணமோடியில யாருமே எடுக்க முடியாது. பெண்ணாகப்பட்டவங்க அங்கே சென்று போய் அவனிடத்தில் பெற்றா மட்டுமே எடுக்க முடியும். அதனால என் மனைவியாக விளங்கக்கூடிய ஆதிலட்சுமியை உடனடியாக குரத்தி வேடத்தை அனுப்பி உடனே அனுப்புகிறேன். இப்போ பார்.